அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை கௌரியோட அப்பா அம்மாவான சந்திரன் மற்றும் அவங்க ஒய்ஃபை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எதை பற்றி ரொம்பவும் சுவாரஸ்யமான கதையாக போயிட்டுருக்குன்னா, நம்மளோட கௌரியோட அப்பா அம்மா திரும்பவும் உயிரோட கொண்டு வந்து நம்மளோட கௌரி சீரியலில் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் துர்கா சீரியலில் அந்த விஷயத்தை தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் ஜனாவும் காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்து அவங்க தோப்பு பங்களாவுக்கு போயிட்டுருக்குறாங்க. அங்கே தான் வந்து ஏன்னா அந்த கொலையாளியான சாண்டியை கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது அது பேர் கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட துர்கா மொத்த குடும்பத்துக்காரங்களையும் கொண்டு வந்து துர்கா சீரியலை பார்க்கறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் அந்த துர்கா சீரியலில் ஜமீன் ஆவுடையப்பனோட காரோட நம்பர் வந்து அந்த துர்கா சீரியலில் போட்டிருக்குது. இதை பார்த்தா அகிலாவுக்கு நம்மளோட துர்கா சொல்லிட்டாங்க, இது நம்மளோட கார் நம்பருன்னு சொல்லிட்டு. நம்மளோட இதை பார்த்தா நம்மளோட அகிலாவுக்கு இது எங்கேயோ இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அகிலா வந்து ஜமீன் ஆவுடையப்பனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஜனா ஃபோனை எடுக்காதீங்க அண்ணன், இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, எந்த ஃபோன் எடுக்கிறதுக்கும் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்திடுறாரு. அங்கே போயிட்டு நம்மளோட சாண்டியை பார்த்துட்டு ஈட்டு இருட்டாக இருந்துச்சு. சாண்டி போயிட்டு பேசி முடிச்சுட்டு போய் சாண்டி சாண்டியோட ஒய்ஃப் தண்ணியை கொடுத்துட்டு பேசி முடிச்சுட்டு போய் லைட் போடுறதுக்காக போயிட்டாங்க. அந்த இடத்துல நம்மளோட சந்திரன் மற்றும் அவங்களோட ஒய்ஃப், அதாவது கௌரியோட அப்பா அம்மாவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில் இருந்தாங்க. அந்த அதிர்ச்சியிலேருந்தே மீள முடியலைங்க நம்மளோட ஆவுடையப்பன் மற்றும் ஜனாவுக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.